வாங்க நம்ம நெல் நாற்றுக்கு தண்ணி உடச்சி விட்டு வந்துடலாம் போய். அதுக்கு தாங்க இப்போ போய்கிட்டு இருக்கேன். எந்த இடத்துல உடைக்கிறதுனே தெரியல, எல்லாம் குழி குழியாக இருக்க மாட்டிருக்குது ரொம்ப. பாருங்கள் எங்களுடைய நெல் நாற்று தெளிவாக தெரியுதா என்னன்னு தெரியல. நேற்று தான் நாங்கள் நெல் இந்த சுற்றி இந்த புடவை எது கட்டியிருக்குதுன்னா அது மயில் வராமல் இருக்கிறதுக்காக நாங்கள் கட்டியிருக்கிறோம். அதுவும் ஒரு புடவை கீழேயே விழுந்து போச்சு. தண்ணி வந்து நம்ம இந்த மாதிரி வெளியே உடச்சி விடல அப்படின்னா வந்து நாற்று சரியாக முளை. நெல் போட்டிருக்கீங்களா காட்டுறேன், தெளிவாக தெரியுதா என்ன வீடியோவில்? நேற்று தான் போட்டோம் நெல், நாற்று விட்ருக்குறோம். இது பயிராக முளைச்சி வந்து எடுத்து நடுறதுக்கு ஒரு மாதம் ஆகுங்க. இந்த வயலில் பாருங்கள் மாட்டுக்கு எவ்வளோ மேவு வந்துருக்குது. நல்லா பச்சை பச்சையே நல்லா இருக்குது மேவு.
இது என்ன செடின்னு பேர் தெரிஞ்சவங்க சொல்லுங்கள், என்ன மரம் அப்படின்னு. வீடியோவில் தெளிவாக தெரியுதான்னு தெரியல எனக்கு. இது என்ன மரம்னு பேர் தெரிஞ்சவங்க வந்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிய காலை வணக்கம். 7 பேர் பார்த்துட்டு தான் காட்டுது, ஒரு லைக் போட்டுருங்க. நம்மளுடைய தென்னஞ்செடி குருத்து பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குன்ட்டு.